ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நெக்ஸ்ட் இயர் நடக்க போகிற குரூப் 2 அண்ட் குரூப் 4க்காக நம்ம சேனலில் Free Tamil Test Batch December 14ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தோம். ஸோ அந்த டெஸ்ட்டை வந்து எப்படி அட்டன் பண்ணுறது, டெஸ்ட்டுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த பேட்ச் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேட்சில் இருக்க எல்லா டெஸ்ட்டும் நீங்கள் அட்டன் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ TNPSC வந்து லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4க்கான கவுன்சிலிங் வந்து 8ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த குரூப் 4 கவுன்சிலிங்கில் நம்மளும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறியோட படிங்க. ஸோ கன்சிஸ்டன்சி இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் ஜெயிக்க முடியும். ஸோ டேலண்ட்டை விட ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்ஸாக வந்து இருக்கீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த தமிழ் டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா 25 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான மெட்டீரியல் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் நாளைக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ இந்த பேட்சை அட்டன் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸோ டெஸ்ட் அன்றைக்கி உங்களுக்கு 7:30 மணிக்கு, அதாவது சரியாக ஈவினிங் 7:30 மணிக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர் வந்து வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஆனில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த டைமுக்கு ஸோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கு ஆன்சர் கீ, அதுக்கப்புறம் மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு லிங்க்கையும் வந்து கொடுப்போம். ஸோ அதில் நீங்கள் செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் எவ்வளவு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ஸோ கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ரேங்க் லிஸ்ட்டில் வந்து கொடுப்போம். ஸோ அதுக்கான டைமிங் என்னென்ன அப்படின்றத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதியில் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த டெஸ்ட்டுக்கான சிலபஸை வந்து நம்ம ஸோ இந்த டெஸ்ட் ஷெடியூல்லையே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு Telegram குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட் ஷெடியூலை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ 14ஆம் தேதி நடக்க போகிற டெஸ்ட்டுக்கு மெட்டீரியல் நாளைக்கு வந்து குரூப்பில் போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ 14ஆம் தேதி ஈவினிங் 7:30 மணிக்கு உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வரும். ஸோ அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ 8:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ மார்க் அப்லோட் லிங்க்கை வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ மார்க் அப்லோட் பண்ணுற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேம், ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க, ஸோ அதுக்கப்புறம் 100க்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் வந்து சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத என்டர் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் எழுதுனா OMR ஷீட்டை வந்து ஃபோட்டோ எடுத்து ஸோ அந்த PDF அப்படி இல்லைன்னா இமேஜ், ஸோ அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ண 24 ஹவர்ஸ்லேருந்து 24 ஹவர்ஸ் வரைக்கும் நீங்கள் மார்க்கை வந்து அப்லோட் பண்ணலாம். அதாவது 14ஆம் தேதி ஈவினிங் உங்களுக்கு 7:30 மணிக்கு டெஸ்ட் அப்படின்னா ஸோ 15ஆம் தேதி ஃபுல்லாக நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் அட்டன் பண்ணி மார்க் அப்லோட் பண்ணலாம். ஸோ 16ஆம் தேதி அப்படி இல்லைனா 17ஆம் தேதி, ஸோ அடுத்த 2 நாளில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இந்த 25 டெஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி நடத்தப்படும். ஸோ அந்த 25 டெஸ்ட்டையும் நீங்கள் ஸோ கண்டிப்பாக அட்டன் பண்ணீங்க அப்படின்னா தமிழில் தரவாக முடியும். சரிங்களா? ஸோ ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு 2 டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு யூஸ்லெஸ். சரிங்களா? ஸோ அதனால் எல்லா டெஸ்ட்டையும் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ஸோ அடுத்த குரூப் 4 குரூப் 2 கண்டிப்பாக கிளியர் பண்ணுறதுக்கு இந்த Free Test Batch உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெஸ்ட்டு சிலபஸ் எப்படி கவர் பண்ணணும் அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் புக்கில் உங்களுக்கு எங்கே கவர் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதை வச்சு நீங்கள் புக்கில் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நம்ம போஸ்ட் பண்ணுற மெட்டீரியலையும் கவர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக்கு தான் உங்களுடைய ப்ரிஃபரன்ஸாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அவுட் சோர்ஸ் மெட்டீரியலை வந்து நீங்கள் படிக்கணும். ஸோ எடுத்தோடனே நீங்கள் மெட்டீரியலை படிச்சிங்க அப்படின்னா ஸோ புக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் புக்கை தரவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் மெட்டீரியலுக்கு வாங்க. ஸோ சிலபஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கான்செப்டை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. கிராமர் ஓரியன்டாக இருக்கிறதால ஸோ கான்செப்டை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து எப்படி கேட்டாலும் நீங்கள் ஆன்சரை வந்து ஒமிஷன் ஆப்ஷனில் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இது வந்து வராது அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்படின்னா எது ஆன்சர் அப்படின்றத வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.